Hello sir. Aravind, நேற்று நைட் ஒரு கிளைண்ட் பார்க்க சொன்னேனே, அதை பார்த்து முடிச்சிட்டிங்களா? ஆ சார், அது கொஞ்சம் பெண்டிங் இருக்குது சார். கிளைண்ட் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. ரீசன் சொல்லாதயா, நேற்று நைட்டே சொன்னல அது இம்பார்ட்டண்டான ஒர்க்குன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் வரதுக்கு முன்னாடி அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணு. Okay sir. Okay sir. ஏன் ஏன் லைம்ஸை பண்ணுறீங்க? ஃபோனை கட் பண்ணிட்டு வேலையை பாரு. ஆ okay sir. Okay. ஏப்பா ஒர்க்கெலாம் எப்படி போகுது? ஆஃபீஸில் செட் ஆயிருச்சா? போகுது போகுதுப்பா. இங்கெல்லாம் கோவப்பட்டு ஒன்றுமே சாதிக்க முடியாது இல்லைப்பா. ஏப்பா ஏன் அப்படி கேட்குற? இல்லை, சின்ன வயசில் நீ என்னை சும்மா திட்டுவ, அதையே அடைக்க முடியாமல் நான் கோவமாக கிட்ட கத்துவேன். ஆனால் இப்போலாம் ஆஃபீஸில் கண்டவன்லாம் திட்டுறான், மூடிட்டு இருக்கேன். தேவைகள் அதிகமாக அதிகமாக கோவங்கள்லாம் குறைக்கப்பட வேண்டியதாக இருக்குது இல்லைப்பா? சரிப்பா, நான் ஆஃபீஸ் வேற கிளம்பணும், இல்லைன்னா அதுக்கு வேற திட்டுவானுங்க. நான் வரேன். வாழ்க்கை என்ன என்னன்னு தெரியவே இருபத்தஞ்சு வயசு ஆகணும் மாட்டேங்குது.